Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஐந்து கிரகங்கள் இணைவு. எங்க கும்பமனையில், அதாவது கால சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் அஞ்சு கிரகங்கள் இணைவு. யாரெல்லாம் இணைகிறது? ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த அஞ்சு கிரகங்கள் இணைந்து காலச்சக்கரத்தினுடைய அஞ்சாவது வீடான சிம்மத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் மேச முதல் மீனம் டீட்டெயில நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, ஐந்து கிரகங்கள் இணைவு, அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான கும்பத்தில் அஞ்சு கிரகங்கள். அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல அஞ்சு கிரகங்கள் இணைய போகுது. என்ன மாதிரியான மாற்றங்கள், பலாபலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது யாரெல்லாம் இணைகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான். அந்த புதனுங்கிறது உங்க ராசிக்கு ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் புதன். அந்த புதன் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார போறார். சூரியன் பாக்யஸ்தானத்தின் அதிபதி, அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை திறக்கக்கூடியவன், யோகத்தை தரக்கூடிய சூரியன் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சுக்கிரன் ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவனும் அவனே, லாபத்தை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். சுக்கிரனும் மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு. அதே சமயத்தில் செவ்வாய் பகவான், அப்போ அந்த செவ்வாய்ங்கிறது யாரு அப்படின்னா உங்களுக்கு ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் பதினோராம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அஞ்சாம் இடத்துல போய் உட்காருது. ராகு பகவானும் உட்கார்ந்துருக்கு. ஸோ இந்த அஞ்சு கிரகங்கள் இருக்கும்போது ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்கும்போது உங்களுக்கு பாக்கியத்தை தான் கொடுக்க போகிறது. முயற்சியால் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், தொட்டது துளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன்னா, உங்க ராசிநாதனான குரு பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப இதுவரைக்கும் வக்ரமாக இருந்து கொண்ட குரு பகவான் வருகின்ற மார்ச் மாதம் பதிமூ பதினொன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து இந்த அஞ்சு கிரகங்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பல மேன்மைகள் தர காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்க ராசிநாதன் சூரியனை பார்க்கிறார். உங்க ராசிநாதன் நீங்க ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கணும் அல்லவா? அப்ப ரொம்ப நாளா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. சார் என்ன சார் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது? தன பாக்கியம் கிடைக்க போகிறது. பொருளாதார மேன்மையை தர காத்து கொண்டிருக்கிறது. என ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இணைவு பெற்று முயற்சியில் இருக்கு. அப்போ உங்க முயற்சியால் வெற்றி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது இது வந்து கடவுளினுடைய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு யோகத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடங்கள்ங்கிறது ஒன்று ஐந்து ஒன்பது. அந்த அதிபதிகள் இப்போ இந்த காலகட்டத்தில் கனெக்ட் ஆகுது. அப்போ அதிர்ஷ்டத்தை தர காத்து கொண்டிருக்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி எடுத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு குழந்தை கொடுத்து அந்த இயற்கையாய் அந்த இறைவனுடைய அருளால, உங்க குலதெய்வத்தினுடைய அருளால, அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய அருளால, இத்தனை நாள் நீங்கள் வழிபட்ட அந்த கடவுளினுடைய சக்தியால அந்த அற்புதமான குழந்தை பாக்கியத்தை கொடு காத்து கொண்டிருக்கிறது இந்த காலகட்டம். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்போ குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குழந்தைகள் படிப்பு நல்லா இருக்க போது, நல்ல படிக்க போகிறார்கள். குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது. குழந்தைகள் வெளியூரில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலத்தில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல இன்ஸ்டிடியூஷனில் படிக்கக்கூடிய அமைப்பு, படித்த முடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வேலை இமீடியட்டாக கிடைச்சிரும். அப்போ வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், பாக்கியங்கள் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அரசாங்கத்தின் மூலமாக ஆர்வம் உண்டாகும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த எண்ணங்களை இந்த காலகட்டம் அதிகமாக விதைக்கும். ஏன்னா சூரியனோட அஞ்சு கிரகங்கள் இணைந்து அந்த சூரியன் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்ப சூரியன் தன் வீட்டை பார்த்து தன்னுடைய பாக்கியத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லுவேன். அப்ப அரசு காரியங்களில் வெற்றி, அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சிறுதூர தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய யோகங்கள், அரசியலில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை. சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகிறதோ அதே போல சுற்றி வரக்கூடிய தன்மைகள், தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை. சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை காரகிரகம் அல்லவா? அப்ப தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மைகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஆகக்கூடிய அமைப்புகள். அப்போ ஒப்பந்தம் நடக்குமா? ஒரு இடம் நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டா? இதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா நான்குக்குரியவன் பார்க்கிறார். நான்குக்குரியவனை உங்க ராசி அதிபதியாக இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அங்கே அந்த முயற்சி ஸ்தானத்துல செவ்வாயும் சுக்கிரனும் அந்த நிலக்காரக கிரகங்கள் அங்கே இணைந்து இருக்கின்ற காரணத்தால உங்க முயற்சியால உங்க தன்னம்பிக்கையால நீங்கள் இந்த இடத்தை தான் வாங்கணும், இந்த நிலத்தை தான் வாங்கணும், இந்த வீட்டை தான் வாங்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. அப்போ பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி இணைவு பெறுது அப்படின்னா என்ன? தொழிலின் மூலமாக லாபங்கள் கொடுக்க காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். திட்டங்கள் தீட்டுவதில் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் தனுசுக்கு. ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான், ஏன் இது நடக்கலை, ஏன் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும், அப்போது ஒரு டார்கெட்டை நோக்கி ஒரு செயல்முறை விளக்கத்தை இப்படியெல்லாம் பண்ணுனா நம்ம அடுத்த நிலைக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த அனுகூலங்கள், அந்த திட்டங்கள் தீட்டுவதில் இப்போ அந்த புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஏன்னா புதனும் அங்கே இருக்கார். அப்போது வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள், ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இதுவரைக்கும் நீங்கள் யாரு என்று வெளியே தெரியாத நிலை இருந்தாலும் இப்போ வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய அமைப்புகள், கலைத்துறையில் நாட்டம், அரசியலில் ஆர்வம், அதிகாரத்தில் அதாவது அதிகார பதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கணுங்கிற ஆர்வம், இதெல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். திருமணம், சுப காரியங்கள். அதாவது இந்த தனுசுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் நீங்கள் போய் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கீங்க, திருமணஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க. மனைவி கணவனால் அனுகூலம், ஆதாயம்.
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யணுங்கிற எண்ணங்கள் உதயமாகும். கூட்டு தொழில், ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்கிறதுங்கிறது இந்த காலகட்டம் உங்கள் மனசில் ஆழமாக விதைக்கப்படும். அப்போ கணவனால் அல்லது மனைவியால் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறும். திருமணம் சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் காதல் திருமணமாக இருக்கட்டும், அது பெற்றோர்களுடைய அதாவது ஆசீர்வாதத்தால் நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அப்போ திருமண சம்பந்தங்கள் சிறப்பு பெறும், பாக்கியங்கள் சிறப்பு பெறும். கடவுளினுடைய அனுகிரகங்கள், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. பொதுநல பணியிலே ஈடுபடக்கூடிய அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் உண்டு. கடனை அடைக்கணும் என்கின்ற எண்ணங்கள் ஆழமாக உங்கள் மனசில் உதயமாகும். இந்த கோபம், ஆக்ரோஷம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் தவிர்க்கணும். ஏன்னா இந்த இரண்டு உஷ்ண கிரகங்கள் ஒன்று சேரும்போது கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், அது ராகுவோடு சேரும்போது பாம்புவை போல சீரக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ நிதானம் என்பது ரொம்ப அவசியம். எந்த விஷயத்தில் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, சுக்கிரன் களத்திர காரக கிரகங்களோட அந்த சுக்கிரன் செவ்வாயோட ராகு இணைகின்ற காரணத்தால் உங்கள் குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்கள் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. டாக்குமெண்ட் காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனோட ராகு சேர்ந்திருக்கின்ற காரணத்தால எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, எழுத்தாக இருந்தாலும் நல்லா படித்து பார்க்கணும். ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்கணும். இடம், நிலம், வீடு வாங்கும்போது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதுலையாவது முதலீடு பண்ணணும், தன்னுடைய ஃப்யூச்சருக்காக முதலீடு பண்ணணுங்கிற ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறும். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த அஞ்சு கிரகங்கள் இணைஞ்சு பாக்கியஸ்தானத்தில் பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த, ரொம்ப நாளாக நினைத்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு இன்பமான ஒரு விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. ஒரு அதிசயத்தக்க வகையில், ஒரு பிரமிக்கத்தக்க வகையில் ஒரு வேலையாக இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம், வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், ஸோ பொருளாதார இதெல்லாம் இருக்கலாம், அல்லது ஒரு சொந்த தொழிலுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய தன்மை இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நல்லவை நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை உண்டா? உண்டுன்னா எப்போ?
வேலையில் எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இப்போ ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், எப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.